வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம எழுத்தாளர் அமரர் திரு kalki அவர்கள் எழுதிய puli raja அப்படிங்கிற தலைப்பிலான ஒரு சிறுகதையை தான் பார்க்க போறோம். வாங்க சிறுகதைக்குள்ள போகலாம். நமது கதாநாயகர் பிருத்திவி பந்தபுரம் மகாராஜா அவர்களை his highness Zamindar general Kiledar major சத வியாக்ரா சம்ஹாரி மகா ராஜாதிராஜ விஸ்வபுவன சாம்ராட் சர் ஜிலானி ஜங்ஜங் பகதூர் MA DACDC GRZK என்றும் சொல்வதுண்டு. puli raja என்று சுருக்கமாக சொல்வதும் உண்டு. அவருக்கு puli raja என்ற பெயர் ஏன் வந்தது என்பதைத்தான் இங்கே சொல்ல முன் வந்திருக்கிறேன். ஆனால் முன் வருவது போல் வந்துவிட்டு பின்வாங்கும் உத்தேசம் எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. ஸ்டூகா பாம்பர் விமானம் வந்தாலும் நான் பயப்பட போவதில்லை. ஸ்டூகா தான் என் கதைக்கு பயந்து ஓடும்படி இருக்கும். இப்படி தனது கதையை ஆரம்பிக்கிறார் அமரர் திரு kalki அவர்கள். புலி ராஜாவை பற்றி மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை முதலிலேயே சொல்லிவிடுவது அவசியமாகிறது. ஏனெனில் அவரை பற்றி படிக்கும் பொழுது அப்பேற்பட்ட அசகாய சூரனை கண்டால் பார்க்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் அளவில்லாமல் உண்டாகிவிடும். ஆனால் அந்த ஆசை நிறைவேறுவதற்கு வழி கிடையாது. பரதன் ராமனிடம் தசரதரை குறித்து சொன்ன பிரகாரம் உலகிலே பிறக்கும் ஜீவர்கள் எல்லாம் கடைசியாக எந்த இடத்திற்கு போய் சேர்கிறார்களோ அங்கே நமது புலிராஜாவும் விஜயமாகிவிட்டார். சுருங்கச் சொன்னால் puli raja இறந்து போனார். அவர் எப்படி இறந்து போனார் என்பது ஒரு அதிசயமான விஷயம். அதை கதையின் கடைசியிலேதான் சொல்ல வேண்டும். ஆனால் அவருடைய மரணத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னவென்றால், அவர் பிறந்த காலத்திலேயே அவர் ஒரு நாள் இறந்து போவார் என்று ஜோசியர்கள் கண்டுபிடித்து சொல்லிவிட்டார்கள். குழந்தை வீராதி வீரனாகவும் சூராதி சூரனாகவும் தீராதி தீரனாகவும் விளங்குவான், ஆனால் என்று மென்று விழுங்கினார்கள். என்ன சமாச்சாரம் என்று அழுத்தி கேட்டதன் பேரில், சொல்லக்கூடாது, ஆனாலும் சொல்ல வேண்டியது இருக்கிறது. இந்த ஜாதகனுக்கு ஒரு காலத்தில் மரணம் நேரிடும் என்றார்கள். அந்த சமயத்தில் ஒரு பெரிய அதிசயம் நடந்தது. பிறந்து 10 தினங்கள் தான் ஆன ஜிலானி ஜங்ஜங் பகதூர் வாயிலிருந்து ஒரு ஆச்சரியமான வார்த்தை கிளம்பிற்று. பிரகஸ்பதிகளே என்பதுதான் அந்த வார்த்தை. எல்லோரும் அப்படியே பிரமித்து போய் நின்று விட்டார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்து விழித்தார்கள். நான் தான் பேசினேன் பிரகஸ்பதிகளே.
இந்த தடவை சந்தேகத்திற்கு இடமில்லை. பிறந்து 10 நாளான குழந்தைதான் அவ்வளவு திவ்யமாக பேசியிருக்கிறது. தலைமை ஜோசியர் மூக்கு கண்ணாடியை கழற்றிவிட்டு குழந்தையை உற்று பார்த்தார். பிறந்தவர் யாவரும் இறந்துதானே தீர வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன ஜோசியம் சொல்வது? மரணம் எந்த விதத்தில் நேரும் என்று சொன்னாலும் அர்த்தம் உண்டு என்று சின்னஞ்சிறு கீச்சு குரலில் யுவராஜா திருவாய் மலர்ந்தார். ஜோசிய தலைவர் மூக்கிலே விரலை வைத்து அதிசயித்தார். 10 நாள் குழந்தை பேசுகிறது. அதோடு இல்லை, இவ்வளவு புத்திசாலித்தனமான கேள்வி கேட்கிறது என்றால் இது என்ன யுத்த இலாக்கா அறிக்கைகளைப் போல் தோன்றுகிறதை தவிர நம்ப முடியாததாகவா இருக்கிறது? தலைமை ஜோசியர் மூக்கிலிருந்து விரலை எடுத்துவிட்டு யுவராஜாவை உற்று பார்த்துவிட்டு சொன்னார். ரிஷப லக்னத்தில் யுவராஜா ஜனனம். ரிஷபத்துக்கும் புலிக்கும் பகை. ஆகையால் புலியினால் மரணம். புலி என்ற வார்த்தையை கேட்டதும் யுவராஜா ஜங்ஜங் பகதூர் பயந்து நடுங்கி இருப்பார் என்று நீங்கள் நினைக்கலாம். அதுதான் இல்லை. புலி என்று கேட்டதும் யுவராஜா ஒரு உருமல் உருமினார். பிறகு 2 பயங்கரமான வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வெளிவந்தன. புலிகள் ஜாக்கிரதை. மேலே கூறிய சம்பவம் பிரதிபந்தபுரத்தில் வழங்கி வந்த வதந்தியேதான். ஆனால் பின்னால் நடந்தவைகளை கொண்டு பார்க்கும் பொழுது அது ஒருவேளை உண்மையாய் இருக்கலாமோ என்று தோன்றுகிறது. யுவராஜா ஜங்ஜங் பகதூர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தார். மேற்கூறிய சம்பவத்தை தவிர அவருடைய குழந்தை பருவத்தில் வேறு அதிசயம் ஒன்றும் நடக்கவில்லை. மற்ற சுதேச சமஸ்தானங்களின் யுவராஜாக்களைப் போல்தான் அவரும் இங்கிலீஷ் பசுவின் பாலை குடித்து, இங்கிலீஷ் நர்சினால் போஷிக்கப்பட்டு, இங்கிலீஷ் உபாத்தியாரால் இங்கிலீஷ் கற்பிக்கப்பட்டு, இங்கிலீஷ் சினிமாக்கள் பார்த்து இப்படியாக வளர்ந்து வந்தார். வயது 20 ஆனதும் அதுவரைக்கும் கோர்ட் ஆஃப் வாட்சியில் இருந்த ராஜ்யமும் கைக்கு வந்தது. ஆனால் ராஜ்யத்தில் மட்டும் மேற் சொன்ன ஜோசிய கூற்று எல்லோருக்கும் நினைவில் இருந்தது. அநேகர் அதை பற்றி பேசியும் வந்தார்கள். மெதுவாக மகாராஜாவின் காதிலும் இந்த பேச்சு விழுந்தது. பிரதிபந்தபுரம் சமஸ்தானத்தில் காடுகள் ஏராளமாக உண்டு. அவற்றில் புலிகளும் உண்டு. தன்னை கொல்ல வந்த பசுவையும் கொல்லலாம் என்ற பழமொழி மகாராஜாவுக்கு தெரிந்திருந்தது. தன்னை கொல்ல வரும் புலியை கொல்வதை பற்றி என்ன ஆட்சேபனை? மகாராஜா புலி வேட்டையாட கிளம்பினார். முதல் புலியை கொன்றதும் மகாராஜாவிற்கு ஏற்பட்ட குதூகலத்திற்கு அளவே இல்லை. சமஸ்தானத்தில் ஜோசிய தலைவரை கூப்பிட்டு அனுப்பினார். செத்த புலியை காட்டி, இப்பொழுது என்ன சொல்கிறீர் என்று கேட்டார்.
மகாராஜா, இந்த மாதிரியே 99 புலிகளையும் கொன்றுவிடலாம். ஆனால் என்று ஜோசியர் இழுத்தார். ஆனால் என்ன? தைரியமாக சொல்லும். ஆனால் 100வது புலி விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சரி, 100வது புலியையும் கொன்றுவிட்டால் அப்புறம்? அப்புறம் என்னுடைய ஜோசிய புத்தகங்களை எல்லாம் கிழித்துவிட்டு நெருப்பு வைத்துவிட்டு தலையில் கிராப் வைத்துக் கொண்டு இன்சூரன்ஸ் கம்பெனி ஏஜென்ட்டாக போய்விடுகிறேன் என்று ஜோசியர் சம்பந்தம் இல்லாமல் முடித்தார். பிரதிபந்தபுரம் சமஸ்தானத்தின் காடுகளில் இருந்த புலிகளுக்கெல்லாம் அன்று முதல் கொண்டாட்டம்தான். மகாராஜாவை தவிர வேறு யாரும் புலி வேட்டையாடக்கூடாது என்று உத்தரவு பிறந்தது. தப்பி தவறி யாராவது ஒரு புலியின் மேல் கல்லை விட்டெறிந்தால் கூட அப்படிப்பட்ட ராஜ துரோகத்தை செய்தவனுடைய சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட வேண்டும் என்று தண்டோரா போடப்பட்டது. மகாராஜா 100 புலிகளை முழுசாக கொன்ற பிறகுதான் மற்ற காரியங்களில் கவனம் செலுத்துவது என்று கங்கணம் கட்டிக்கொண்டார். அவருடைய உத்தேசம் நன்கு நிறைவேறியும் வந்தது. அபாயங்கள் அவருக்கு நேரிடாமல் இல்லை. சில தடவை துப்பாக்கி குறி தவறி புலி அவர் மேல பாயவும் அதனுடன் கை கலந்து சண்டை போடவும் நேரிட்டது. ஒவ்வொரு தடவையிலும் அவர்தான் கடைசியில் வெற்றி பெற்றார். இன்னொரு சமயம் அவருடைய சிம்மாசனத்துக்கே ஆபத்து வருவதாய் இருந்தது. ஒரு பெரிய பிரிட்டிஷ் உத்தியோகஸ்தர் பிரதிபந்தபுரத்திற்கு விஜயம் செய்தார். அவருக்கு புலி வேட்டையில் ரொம்ப பிரியம். அதை காட்டிலும் தாம் கொன்ற புலிக்கு பக்கத்தில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்வதில் அதிக பிரியம். வழக்கம் போல் அவர் பிரதிபந்தபுரம் சமஸ்தானத்திலும் புலி வேட்டையாட விரும்பினார். ஆனால் மகாராஜா கண்டிப்பாக மறுத்துவிட்டார். வேறு என்ன வேட்டைக்கு வேணும்னாலும் ஏற்பாடு செய்கிறேன். பன்றி வேட்டையா ஆடுங்க, எலி வேட்டையா நடத்துங்க, கொசு வேட்டையா இதோ தயார். ஆனா இந்த புலி வேட்டை மட்டும் இங்கே முடியாது என்றார் மகாராஜா. துரைதான் புலியை கொன்னு ஆக வேண்டும் என்று அவசியம் இல்லை, மகாராஜாவே கொல்லலாம். என்ன, இந்த செத்த புலிக்கு பக்கத்துல கையில் துப்பாக்கியுடன் நின்று போட்டோ எடுத்துக்கொள்வதுதான் துரைக்கு முக்கியம் என்று மேற்படி பிரிட்டிஷ் உத்தியோகஸ்தரின் காரியதரிசி சமஸ்தான திவான் மூலமாக சொல்லி அனுப்பினார். இதற்கும் மகாராஜா சம்மதிக்கவில்லை. இப்பொழுது கொஞ்சம் இடம் கொடுத்து விட்டால் அப்புறம் இன்னும் சில பிரிட்டிஷ் உத்தியோகஸ்தர்களும் புலி வேட்டைக்கு வந்து சேரலாம் அல்லவா?
இப்படி ஒரு பெரிய ஆங்கில உத்தியோகஸ்தரின் விருப்பத்திற்கு குறுக்கே நின்றதன் பயனாக மகாராஜாவின் கையை விட்டு ராஜ்யமே போய்விடுமோ என்று பயம் உண்டாயிற்று. இதை குறித்து மகாராஜாவும் திவானும் கலந்து ஆலோசித்தார்கள். உடனே கல்கத்தாவில் உள்ள ஒரு பெரிய இங்கிலீஷ் நகை கம்பெனிக்கு தந்தி போயிற்று. வைர மோதிரங்களில் சில உயர்ந்த மாதிரிகள் அனுப்பி வைக்கவும் என்று. அவ்விதமே வைர மோதிரங்கள் சுமார் 50 தினுசுகள் வந்தன. அவற்றை அப்படியே மகாராஜா மேற்படி பிரிட்டிஷ் உத்தியோகஸ்தரின் தர்ம பத்தினிக்கு அனுப்பி வைத்தார். துரைசாணி அம்மாள் ஏதாவது ஒன்றிரண்டு பொறுக்கி கொண்டு பாக்கியை திருப்பி அனுப்பி விடுவாள் என்று மகாராஜாவும் திவானும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் சற்று நேரத்திற்கெல்லாம் துரைசானிடமிருந்து பதில் வந்துவிட்டது. நீங்கள் அனுப்பிய பரிசு மோதிரங்களுக்காக மிகவும் வந்தனம். 2 நாளைக்கெல்லாம் நகை கம்பெனியாரிடமிருந்து 3 லட்சம் ரூபாய்க்கு பில் வந்தது. 3 லட்சம் ரூபாய் போனாலும் சிம்மாசனத்துக்கு ஆபத்தில்லாமல் தப்பியது பற்றி மகாராஜாவிற்கு சந்தோஷம்தான். மகாராஜாவின் புலி வேட்டை விரதம் நன்கு நிறைவேறி வந்தது. 10 வருஷ காலத்தில் 70 புலிகள் வரையில் வேட்டையாடி கொன்று விட்டார். அதற்கு பிறகு ஒரு பெரிய இடையூறு எதிர்பட்டது. பிரதிபந்தபுரம் காடுகளில் புலிகளே அற்றுப்போய் விட்டன என்று தோன்றியது. புலிகள் ஒருவேளை கருத்தடை முறைகளை கையாண்டனவோ, அல்லது ஹரிஹரி செய்து கொண்டனவோ, அல்லது வெள்ளைக்காரர்களின் கையினால் தான் சாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு நாட்டை விட்டு ஓடி போயினவோ தெரியவில்லை. மகாராஜா ஒரு நாள் திவானை கூப்பிட்டார். திவான் சாஹிப், இன்னும் 30 புலி இந்த துப்பாக்கிக்கு இரையாகி தீர வேண்டும் என்று உமக்கு தெரியுமா இல்லையா என்று கேட்டார். திவான் துப்பாக்கியை பார்த்து நடுநடுங்கிக் கொண்டே, மகாராஜா, நான் புலி இல்லை, புலி இல்லை என்றார். நீர் புலி என்று எந்த முட்டாள் சொன்னது? இல்லை, நான் துப்பாக்கியும் இல்லை என்றார் திவான். நீர் புலியும் இல்லை, துப்பாக்கியும் இல்லை திவான் சாஹிப். உம்மை கூப்பிட்ட காரணம் வேறு. நான் கல்யாணம் செய்து கொள்வதென்று தீர்மானித்து விட்டேன் என்றார் மகாராஜா. திவானுக்கு உளறல் இன்னும் அதிகமாகிவிட்டது. மகாராஜாவே, ஏற்கனவே எனக்கு 2 மனைவிகள் இருக்கிறார்கள். உங்களையும் கல்யாணம் செய்து கொண்டு. சட், என்னங்கான உளறுகிறீர்? உம்மை எதற்காக நான் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன்? எனக்கு வேண்டியது புலி. மகாராஜா, வேண்டாம், யோசனை செய்யுங்கள். உங்கள் குலத்து முன்னோர்கள் கத்தியை கல்யாணம் செய்து கொண்டுள்ளார்கள். நீங்கள் வேண்டுமானால் துப்பாக்கியை கல்யாணம் செய்து கொள்ளுங்கள். இந்த சமஸ்தான புலிராஜா இருப்பது போதும், புலிராணி வேறு வேண்டாம்.
இதை கேட்ட மகாராஜா குபீர் என்று சிரித்துவிட்டு, புலியும் இல்லை துப்பாக்கியும் இல்லை, மனுஷ பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன். தற்சமயம் எந்தெந்த சமஸ்தானத்தில் புலி இருக்கிறது என்று முதலில் கணக்கு தயார் செய்யும். பிறகு புலி இருக்கிற சமஸ்தானத்தில் ராஜவம்சத்தில் கல்யாணத்துக்கு பெண் இருக்கிறதா என்று பாரும் என்றார். திவான் அப்படியே பார்த்தார். கடைசியில் மகாராஜாவின் விருப்பத்தின்படியே புலிகள் நிறைய உள்ள சமஸ்தானத்தில் பெண் பார்த்து கல்யாணமும் செய்து வைத்தார். மகாராஜா ஜங்ஜங் பகதூர் ஒவ்வொரு தடவை மாமனார் வீடு சென்ற போதும் 5-6 புலிகளை கொன்று எல்லா புலிகளின் தோலும் சரியாக 99 தோல் அரண்மனை ஆஸ்தான மண்டபத்தின் சுவர்களை அலங்கரித்தன. கடைசியில் 100க்கு இன்னும் ஒரு புலிதான் பாக்கி என்ற நிலைமை ஏற்பட்டதும் மகாராஜாவின் பரபரப்பு மிகவும் அதிகமாயிற்று. பகலில் அதே நினைவு, இரவிலும் அதே நினைவு. இதற்குள்ளே மாமனார் சமஸ்தானத்திலும் புலி பண்ணை வறண்டு போய் விட்டபடியால் புலிகள் அகப்படுவது மிகவும் பிரயாசையாய் போயிருந்தது. ஆனாலும் இன்னும் ஒன்றே ஒன்றுதானே, இன்னும் ஒரு புலியை மட்டும் கொன்றுவிட்டால் அப்புறம் பயமே இல்லை, புலி வேட்டையையே விட்டுவிடலாம். ஆனால் இந்த கடைசி புலி விஷயத்தில் வெகு ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும். காலம் சென்ற தலைமை ஜோசியர் என்ன சொன்னார்? 99 புலிகளை மகாராஜா கொன்ற போதிலும் 100வது புலி விஷயத்தில் ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும். உண்மைதான், புலி பொல்லாத மிருகம், ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் அந்த 100வது புலிக்கு எங்கே போகிறது? புலி கிடைப்பது புலிப்பால் கிடைப்பதை விட கஷ்டமாகிவிட்டதே. மகாராஜா இப்படிப்பட்ட கவலையில் ஆழ்ந்திருந்த போது அந்த கவலையை போக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தோஷ செய்தி வந்தது. அந்த சமஸ்தானத்திலேயே மலை கிராமம் ஒன்றில் திடீர் திடீரென்று சில ஆடுகள் காணாமல் போய் வந்தன. முழு ஆடு விழுங்கின என்று பெயர் பெற்ற காதர்மியான் சாஹிப்புவையும் வீரசாமி நாயக்கரையும் விசாரித்தது அவர்கள் பொறுப்பாளிகள் அல்ல என்று தெரிய வந்தது. புலிதான் வந்திருக்க வேண்டும் என்று நிச்சயமாயிற்று. கிராமவாசிகள் ஓடிப்போய் மகாராஜாவிடம் தெரிவித்தார்கள். அந்த கிராமத்திற்கு 3 வருஷம் வரி, வாய்தா, குவிண்டன்ட், ஜமாபந்தி, புறம்போக்கு பட்டி ஒன்றுமே கிடையாது என்று மகாராஜா தெரிவித்துவிட்டு உடனே வேட்டைக்கு கிளம்பினார். புலி அவ்வளவு லேசில் அகப்படவில்லை. வேண்டுமென்றே மகாராஜா கையில் அகப்படக்கூடாதென்றே அது ஒளிந்து கொண்டிருப்பதாக தோன்றியது. மகாராஜாவோ புலி அகப்பட்டால் ஒழிய காட்டை விட்டு வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தார். அதோடு நாளாக ஆக மகாராஜாவின் கோபமும் பிடிவாதமும் அதிகமாகியே வந்தன.
அதன் பயனாய் அநேக உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை போய்விட்டது. ஒரு நாள் ரொம்ப கோபம் வந்தபோது மகாராஜா திவானை கூப்பிட்டு, சமஸ்தானத்தில் நிலவரியை உடனே 2 பங்கு செய்யுங்கள் என்றார். திவான், பிரஜைகளுக்கு அதிருப்தி உண்டாகும் மகாராஜா, அப்புறம் நம் சமஸ்தானத்திலும் ஸ்டேட் காங்கிரஸ் ஏற்பட்டுவிடும் என்றார். அப்படியானால் உம்முடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு போம் என்றார் மகாராஜா. இதற்கு மேல் மகாராஜாவுக்கு புலி அகப்படாது இருந்தால் விபரீதம்தான் என்று தீர்மானித்துக் கொண்டு வீட்டிற்கு திரும்பினார் திவான். அங்கே சென்னை பீப்பிள்ஸ் பார்க்கிலிருந்து வாங்கி கொண்டு போய் ரகசியமாய் வைத்திருந்த புலியை பார்த்துதான் அவருக்கு உயிர் வந்தது. அன்று இரவு நடுநிசியில் ஊரெல்லாம் அடங்கிய பிறகு திவானும் அவருடைய வயது முதிர்ந்த மனைவியும் மேற்படி புலியை இழுத்து கொண்டு போய் மோட்டாரில் ஏற்றினார்கள். திவான் தாமே மோட்டாரை ஓட்டிக்கொண்டு போய் மகாராஜா வேட்டையாடிக் கொண்டிருந்த காட்டுக்கு பக்கத்தில் புலியை இறக்கினார். மோட்டாரிலிருந்து இறங்க மாட்டேன் என்று சத்தியாகிரகம் செய்த அந்த புலியை பிடித்து இழுத்து கீழே தள்ளுவதற்குள் திவானுக்கு மேல் மூச்சு வாங்கிவிட்டது. மறுநாள் மகாராஜாவின் முன்னால் மேற்படி கிழப்புலியானது வந்து, எஜமானே, என்ன ஆஞ்சை என்று கேட்பது போல் நின்றது. மகாராஜா அளவிருந்த உற்சாகத்துடன் துப்பாக்கியை எடுத்து குறிவைத்து சுட்டார். உடனே புலி சுருண்டு விழுந்தது. 100வது புலியை கொன்றுவிட்டோம், விரதம் நிறைவேறிவிட்டது என்று மகத்தான குதூகலம் மகாராஜாவின் மனதில் தோன்றிற்று. அந்த 100வது புலியை தமது தலைநகரில் ஊர்வலமாக கொண்டு வரும்படி கட்டளையிட்டுவிட்டு மகாராஜா மோட்டாரில் ஏறி விரைந்து முன்னால் சென்றார். அவர் போன பிறகு மற்ற வேட்டைக்காரர்கள் புலியின் அருகில் சென்று பார்த்தார்கள். புலியும் கண்களை பேந்த பேந்த விழித்து அவர்களை பார்த்தது. புலி சாகவில்லை என்றும் அதன் மேல் குண்டே பாயவில்லை என்றும் அவர்கள் கண்டார்கள். குண்டு சமீபத்தில் போன அதிர்ச்சியினாலேயே அது அப்படி மூர்ச்சையாகி விழுந்து இருந்தது. வேட்டைக்காரர்கள் யோசனை செய்தார்கள். குண்டு தவறி போன செய்தி மகாராஜாவுக்கு தெரியக்கூடாது, தெரிந்தால் தங்களுடைய உத்தியோகத்திற்கு ஆபத்து என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். அவர்களில் ஒருவன் புலிக்கு ஓர் அடி தூரத்திலிருந்து குறி தவறாமல் அதை கொன்று தீர்த்தான். பிறகு மகாராஜாவின் கட்டளையின்படி அந்த செத்த புலியை நகரில் ஊர்வலம் விட்டு கொண்டு போய் கடைசியில் அதை புதைத்து சமாதியும் எழுப்பினார்கள். மேற்கூறிய விசேஷ சம்பவம் நடந்து சில தினங்களுக்கு பிறகு மகாராஜாவின் குமாரனுக்கு 3வது பிறந்த தின கொண்டாட்டம் நடந்தது. இதுவரையில் புலி வேட்டையிலேயே கவனமாயிருந்த மகாராஜா பட்டத்து இளவரசனை பற்றி கொஞ்சமும் கவனிக்கவே இல்லை. இப்பொழுது அவருடைய கவனம் குழந்தையின் மீது சென்றது. பிறந்த தினத்திற்கு குழந்தைக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்.
பிரதிபந்தபுரம் கடை தெருவுக்கு போனார். கடை கடையாக தேடியும் அவருக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. கடைசியில் ஒரு பொம்மை கடையில் ஒரு சின்ன மர புலியை பார்த்தார். இதுதான் சரியான பரிசு என்று உடனே தீர்மானித்து விட்டார். அந்த மரப்புலியின் விலை 2 காலனாதான். ஆனால் மகாராஜா கேட்கும் பொழுது அவ்வளவு குறைந்த விலை சொன்னால் நிச்சயம் அவசர சட்டத்தின் கீழ் தண்டனை கிடைக்கும் என்று தெரிந்த கடைக்காரன், மகாராஜா, இது ரொம்ப கலைத்திறமை பொருந்திய பொம்மை, விலை 300 ரூபாய் தான் என்றான். ரொம்ப சந்தோஷம். யுவராஜாவின் பிறந்த தின கொண்டாட்டத்திற்கு இது என்னுடைய காணிக்கையாய் இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு மகாராஜா அதை எடுத்துச் சென்றார். யுவராஜின் பிறந்த தினத்தன்று தகப்பனாரும் குழந்தையும் அந்த சின்னஞ்சிறு மர புலியை வைத்து கொண்டு விளையாடினார்கள். யாரோ பட்டிக்காட்டு தச்சன் செய்த பொம்மை அது. ஆகையால் அதன் மேலெல்லாம் சிலாம்பு சிலாம்பாய் நின்றது. மகாராஜா அதை கையில் வைத்து கொண்டு விளையாடிய பொழுது வலது கையில் ஒரு சிலாம்பு குத்தியது. இடது கையால் சிலாம்பை தட்டி எறிந்துவிட்டு மகாராஜா மேலும் விளையாடி கொண்டே இருந்தார். சிலாம்பு குத்திய இடத்தில் மறுநாள் சின்ன கொப்புளம் ஏற்பட்டது. 2 நாளில் அது பெரிய சிரங்காயிற்று. 4 நாளைக்கெல்லாம் கை முழுவதும் புரையேறிவிட்டது. சென்னை பட்டத்திலிருந்து பெரிய சர்ஜன்கள் 3 பேர் வரவழைக்கப்பட்டார்கள். அவர்கள் கூடி ஆலோசித்து ஆபரேஷன் செய்ய வேண்டியதுதான் என்று தீர்மானித்தார்கள். ஆபரேஷன் நடந்தது. 3 சர்ஜன்களும் ஆபரேஷன் செய்துவிட்டு வெளியில் வந்து பின்வரும் செய்தியை தெரிவித்தார்கள். ஆபரேஷன் வெற்றிகரமாய் நடந்தது. மகாராஜா காலமாகிவிட்டார். இவ்விதமாக 100வது புலியானது கடைசியில் புலிராஜாவின் மேல் வஞ்சம் தீர்த்து கொண்டது. இவ்வாறாக இந்த கதையை முடிச்சிருக்காரு அமரர் திரு kalki அவர்கள். இந்த கதை வாசிச்ச விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம அந்த சிவப்பு கலர்ல கீழே தெரியுது பாருங்க சப்ஸ்கிரைப் பட்டன், அதை கிளிக் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேர்றதுக்கு அது உதவிகரமா இருக்கும். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% ஃப்ரீ தான். ஆமாங்க, இந்த சப்ஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு 100% இலவசமாக தான் கிடைக்க போகுது. அதனால தயங்காம உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. இன்னும் இது போன்ற நிறைய கதைகளை பதிவிடணும் அப்படிங்கிற ஆர்வத்தையும் எனக்குள்ள ஏற்படுத்துது. அதனால உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகேங்களா? என்னுடைய இந்த தங்கமான நேரம் சேனல்ல இன்னும் நிறைய சிறுகதைகள், என்னுடைய கற்பனையில நான் எழுதிய சிறுகதைகள், கவிதைகள், அழகழகான கோலங்கள், மனதிற்கு இனிமையான இசைகள், கண்களுக்கு குளிர்ச்சியான இயற்கை காட்சிகள்னு இன்னும் நிறைய இருக்குங்க. அதையும் பார்த்து மகிழுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.